ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க suzhiyam செஞ்சுக்கலாம். நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கப்பில் பருப்பு ஒரு கப்பு ஊற வச்சுக்கலாங்க. ஒரு கப்புனா அது நூறு பருப்பு இருக்கும். ஊற வச்சுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். அதனால் ஒரு நூறு பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். நாலு மணி நேரம் ஊறட்டும். நல்லா ஊறட்டுங்க பருப்பு, அப்போ நல்லாயிருக்கும். உளுந்து ஒரு கப்பு, அதே கப்பில் உளுந்து ஒரு கப்பு எடுத்து சேர்த்துக்கலாம். அதையும் ஊற வைக்கிறதுக்காக ஒரு கால் கப்பு பச்சரிசி சேர்த்துக்கலாங்க, போதும். இப்போது இதை வந்து நம்ம தண்ணி சேர்த்து ஊற வச்சு விட்டுறலாம். இது சீக்கிரம் ஊறிடும், அதுதான் கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம ஃபஸ்ட்டு இதை அரைச்சி மாவு ரெடி பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் அது அரைக்கலாம், அப்படியே சரியாக போயிடும். ஒன்றோட ஒன்று வேலை செய்கிறதுக்கு. ரெண்டுமே ஊறட்டுங்க. நல்லா ஊறின பிறகு பருப்பு வேக வச்சுக்கலாம். நம்ம குக்கரில் குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் வர மாதிரி வச்சுக்கலாங்க. தண்ணி ஒரு நூறு கிராம் பருப்பு தான் பாருங்கள், ஊறின உடனே நல்லா வந்துருச்சு. அந்த பருப்புக்கு மேலே வர மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க. வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணி விட்டுடலாம். ரெண்டு விசில் வரட்டும். அதுக்கு அடுத்து நம்ம அடுத்த வேலை ப பார்த்துக்கலாம். நம்ம பருப்பு ஊற வச்சோம் இல்லையா, உளுந்து பருப்பு, அது வந்து ரெடி ஆகிடுது. அது கழுவி எடுத்து நல்லா வச்சுட்டேன். அது இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம எல்லாமே அதில் சேர்த்துட்டு அரைச்சிடலாம். அதை அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. கொர கொர நல்லா அரைக்க வேண்டாம். பாருங்கள், நல்லா இது போல் நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் மிக்சிலே அரைச்சிக்கிட்டேன். நம்ம கிரைண்டரில் அரைச்சிக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். நல்லா ஒரு கிரைண்டரில் நல்லா புசு புசுன்னு மாவு அதிகமாக வரும். எனக்கு கொஞ்சம் டைம் கொஞ்சம் மிச்சமாகும் அப்படின்றதுனால நான் வந்து மிக்சியிலே சேர்த்துட்டு அரைச்சிட்டேன். நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். பாருங்கள், அரைச்சின்னு வந்து நான் ஒரு ப அகலமாக இருக்கிற பாத்திரத்தில் சேர்த்துட்டேங்க. அத்தை சேர்த்துட்டேன். இப்போ பருப்பு வச்சோம் இல்லைங்களா, ரெண்டு விசில் வந்ததும் கேஸ் லீக் ஆனதும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த போல் வெந்திருக்கும். ரொம்ப கொல கொலன்னு வேக விட்றாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ ஒரே விசில் வச்சா கூட போதும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்தாப்பில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அது த தண்ணி இல்லாமல் வடிகட்டி நான் தட்டில் எடுத்துக்கிறேன். தட்டில் எடுத்துட்டு அந்த நூறு கிராம் பருப்புக்கு வந்து நம்ம ஒரு நூற்றம்பது கிராம் வெல்லம் சேர்த்துக்கலாம், போதும். நல்ல ஸ்வீட்டாக கறிக்க வேணும் அப்படின்னா இரநூறு கிராம் சேர்த்துக்கலாம், டபுளாக சேர்த்துக்கலாம். sweet கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும் அப்படின்னா நூற்றம்பது கிராம் போதும் sweet வெல்லம். அதை வந்து வாணலில் வச்சுட்டு சிம்மில் வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தை சேர்த்து அதை உருக்கலாம் அது அப்படின்னு சொல்லிட்டு அது உருகினே இருக்கட்டும். நம்ம எடை இதையும் வேலை பார்த்துக்கலான்னு பருப்பு போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சின்னு வந்துட்டேன். பாருங்கள், இது போல் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது போல் வெல்லம் நல்லா உருகி வந்ததும் தேங்காய் துருவல் ஒரு அரை மூடிங்க, ஒரு பெரிய தேங்காவில் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன் நான்.
இது போல் நல்லா நைஸாக துருவிக்கலாம். துருவிட்டு அந்த வெல்லத்துலேயே அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா பருப்பு, அதையும் அதிலே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த வெல்லமெல்லாம் நல்லா கட்டி இல்லாமல் கரைஞ்சி வர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏலக்காவும் சுக்கும் கொஞ்சம் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். மசியலைன்னா கொஞ்சம் சர்க்கரை போட்டு கூட தூள் பண்ணிக்கலாங்க. தூள் பண்ணி அதை எடுத்து அதிலே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுக்கும் ஏலக்காய் பொடி சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். அது முக்கியமானது இந்த டிஷ்ஷுக்கு. ரொம்ப சூப்பராக வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். அது நல்லா இது போல் நல்லா உருகி வந்துருச்சு பாருங்களேன், கொல கொல கொலன்ட்டு. இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா விட்டுடாத மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது ஆறட்டும். நம்ம ஆறினவுடனே இது போல் நல்லா குட்டி குட்டி குட்டியாக உருண்டை பால் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும்போது கை சூடாக இருக்கும், அதனால் ஆற வச்சு இது போல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸ் பண்ணிக்கோங்க. நான் குட்டி குட்டியாக தான் பண்ணிக்கினேன், எனக்கு இந்த சைஸ் போதும். நான் எல்லாமே இப்போ எல்லா மாவுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். இப்போது எனக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிட்ட வந்துச்சுங்க எனக்கு. நான் எண்ணெயில் ஒரு இருபத்தஞ்சி கிட்ட இருந்துச்சு எனக்கு. பாருங்கள், எண்ணெய் வச்சு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு சூடு ஏறட்டும். அது முக்குற அளவுக்கு எண்ணெய் ஒரு கால் லிட்ரு ஊற்றிக்கலாம். அது சூடு ஏறட்டும். அதங்கிட்டையும் நம்ம உருண்டை ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டோம். மாவில் வந்து சால்ட்டு வந்து சும்மா ஒரு சிட்டிகை சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா மா மாவில் எதுவுமே இல்லை இல்லைங்களா, நம்ம வெறும் அரிசியும் உளுந்தும் மட்டும் அரைச்சிட்டு வந்தோம். அதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் நான். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பால் உருட்டி வச்சதை எடுத்து அதுக்குள்ளே போட்டு முக்கி அசாமல் இதே போல் பால் மாதிரி ரெடி பண்ணி எண்ணெயில் விட்டுக்கோங்க. பாருங்கள், இது போல் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா சிம்மில் வச்சு பொரிச்சுக்கோங்க. டக்குன்னு வெந்துரு வெந்துடணும்னு சூடு அதிகமாக வச்சிங்கன்னா கலர் மாறும், வேகாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது போல் சிம்மில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இவ்வளவு தான் சுயம். எவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம் பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும். தீபாவளிக்கு sweet செஞ்ச மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாமிக்கெல்லாம் முக்கியமாக வைப்போம் நம்ம இந்த மாதிரி சுயம். நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். எனக்கு சூப்பராக வந்தது, நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் போட்டதும் காலி ஆயிடுச்சு. யாருன்னா வர்றவங்களுக்கும் எங்கள் டெய்லர் கடைக்கு வர்றவங்களுக்கும் ஆளுக்கு ரெண்டு கொடுத்தோம். அதனால் டக்குன்னு காலி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்த ஈடும் போட்டு பொரிச்சிடுறேன். அசமாக போட்டு உடனே திருப்பி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடியில் போய் உக்காந்துக்கும். அதனால தான் நல்லா இது போல் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது கரெக்டாக எடுத்துருங்க. நம்ம ஏற்கனவே பருப்புலாம் வேக வச்சு தான் இருக்கிறோம். உள்ளே இருக்கிறதெல்லாம் வெந்து தான் இருக்கும். மேலே இருக்கிறது வெந்தால் சரி, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இதே போல் நான் பாத்திரத்தில் எல்லாமே எடுத்துட்டேன். மீதம் இருக்கிறதையும் மறுபடியும் நான் சேர்த்துக்கிறேன். ஈஸியாக ரெடி பண்ணலாம் தீபாவளிக்கு. எப்படி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி வந்துச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க வீடியோ பார்த்ததுக்கு thank you.